நோன்பிற்கு பிரியாவிடை அளிக்கும் தருவாயை அடைந்துள்ளோம். நோன்பு மாதம் எம்மை விட்டும் விடைபெற்று விட்டாலும் அது ஏற்படுத்திய தாக்கங்களும் மாற்றங்களும் எம் வாழ்வில் தொடர்ந்தும் இடம் பிடிக்க வேண்டும். ரமழான் சிறந்த பண்பாடுகளை போதித்தது. பொறுமையையும் தியாகத்தையும் தாராளத்தன்மையையும் உள்ளங்களில் பதித்தது. சகோதரத்துவத்தையும் சமூக ஒற்றுமையையும் வளர்த்துவிட்டது. வணக்க வழிபாடுகளில் ஆழ்ந்த ஈடுபாட்டை ஏற்படுத்தியது. உயர்ந்த ஆத்மீக பக்குவத்தை வழங்கியது. இத்தகைய சிறந்த குணங்கள் எமது வாழ்வை தொடர்ந்தும் அலங்கரிக்கட்டும். நாம் நோற்ற நோன்புகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதற்கான சிறந்த அடையாளமாக ரமழான் போதித்த பண்புகள் எமது வாழ்வில் தொடர்ந்தும் காணப்படுதல் வேண்டும். எனவே நாம் ரமழானுக்காக மாத்திரம் தொழிற்படும் ரமழானிய மனிதர்களாக மாத்திரம் இருக்காது, எப்போதும் அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக இருப்போம். இறைவா, எமது நோன்புகளை நிறைவாக ஏற்று அவற்றுக்கான பூரண கூலியை வழங்கி அது தந்த பயிற்சியை எம் வாழ்வில் தொடர்வதற்கு அருள் செய்வானாக.